தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இளம் நடிகர் விபத்தில் சிக்கி திடீர் பலியா வெளியான அதிர்ச்சி தகவல். கண்ணீர் மூழ்கிய திரைப்பிரபலங்கள், உச்சக்கட்ட ஒரு பரபரப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் Sj surya. இவர் ஆரம்பத்தில் ஒரு இயக்குனராக தமிழ் சினிமாவில் களமிறங்கியிருக்காரு. அப்படி களமிறங்கின Sj surya அந்த காலத்திலேயே நம்ம நடிகர் அஜித்குமார் வைத்தும் நடிகர் விஜய் வைத்தும் ரெண்டு பிளாக் பஸ்டர் திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டு திரைப்படங்களும் அப்பவே பயங்கர வெற்றி அடைஞ்சிருக்கு. ரெண்டு படங்களுமே வசூல் ரீதியா பயங்கர ஹிட்டான். அதுவும் நம்ம அஜித்தை வைத்து அவர் பண்ண வாலி திரைப்படம் வேற லெவல்ல ஒரு மாஸ் ஹிட் ஆனுச்சு. அஜித்துக்குமே அது திரைப்படத்துல உயர்றதுக்கு ஒரு முக்கியமான வழியாகவும் அமைஞ்சிருக்கு. அதனாலேயே அஜித்தும் விஜயும் Sj சூர்யாவை வாழ்க்கையில எப்பவுமே நாங்க மறக்க மாட்டோம் அப்படின்னு நிறைய முறை அதை பத்தி பேசியிருக்காங்க. அப்படி ரெண்டு பேரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஏணியா இருந்தவர் Sj surya. அதன் பிறகு Sj surya படங்கள்ல நிறைய வித்தியாசமான கதைகளை சூஸ் பண்ணி நடிக்கவும் ஆரம்பிச்சாரு Sj surya. அவருடைய படங்கள்ல அவரே ஹீரோவா நடிச்சாரு. ஆனா அவருடைய பேட் டைம் அவர் எடுத்த படங்கள் வெற்றி அடைஞ்சது. ஆனா அவர் நடித்த படங்கள் வெற்றி அடையல. அதனால மீண்டும் அவரு படங்கள்ல நடிக்கிறதை கைவிட்டுட்டு தனது படங்கள் இயக்கத்துல ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் படங்கள் இயக்க ஆரம்பிச்சாலும் அவருக்குன்னு அவருடைய படங்கள் நடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஹீரோ கிடைக்கல. அந்த நேரத்துல தான் Sj சூர்யாவை ஒரு முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. Sj surya ஆரம்பத்துல மறுத்திருக்காரு. அதன் பிறகு நாம தமிழ் சினிமாவில ஒரு இயக்குனரா களமிறங்கணும், அதன் பிறகு இசையமைப்பாளரா மாறணும், இயக்குனருக்கு பிறகு ஹீரோவா மாறணும், தயாரிப்பாளரா மாறணும், இன்னும் நாம வில்லனா மட்டும் தான் நடிக்கல, பரவாயில்ல நடிச்சு பார்ப்போம் அப்படின்னு Sj surya வில்லன் கதாபாத்திரத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாரு. வில்லன் கதாபாத்திரத்துல Sj surya நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் தமிழ் சினிமால எத்தனையோ நடிகர்களுக்கு வில்லனா நடிச்சிருக்காரு Sj surya. குறிப்பா ஒரு இயக்குனரா, ஒரு இசையமைப்பாளரா, ஒரு நடிகரா Sj surya கிடைக்காத ஒரு பேரு இப்போ வில்லன் கதாபாத்திரத்துல அவருக்கு கிடைச்சிருக்கு. நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற ஒரு துணை பெயரோட இப்போ தமிழ் சினிமால நிறைய திரைப்படங்கள்ல பயங்கரமான ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காரு Sj surya. அவருடைய நடிப்புல நம்ம சிம்பு நடித்த மாநாடு திரைப்படம், விஷால் நடிப்புல வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம், ரெண்டு திரைப்படமுமே ரசிகர்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான திரைப்படமா அமைஞ்சிருக்கு Sj சூர்யாவுக்கு. இப்படி வில்லன் கதாபாத்திரத்துல பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்க Sj surya தன்னை வைத்தே ஒரு வில்லன் சப்ஜெக்ட்ல ஒரு படம் பண்ணா என்ன அப்படின்னு Sj surya யோசிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரை ஹீரோவா பார்க்கறதுக்கு ரசிகர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு நீங்க படம் பண்ணி, நீங்க ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு எங்க போனாலுமே ரசிகர்கள் கேட்கறாங்க. அதன் காரணமா Sj surya அவருடைய தயாரிப்புலயே இப்போ ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு கில்லர் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. நெகட்டிவ் ரோல தான் அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இவரே இயக்குற இந்த படம் கண்டிப்பா ஒரு பேன் இண்டியா படமா வெளியாக போகுது அப்படின்னு ரீசெண்டா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. இந்த படத்துல ஒரு முக்கியமான கிளைமாக்ஸ் சண்டை காட்சி படமாக்க வேணும் அப்படின்னு அந்த சண்டை காட்சிக்காக பயங்கரமா செலவு பண்ணி ஷெட்டெல்லாம் போட்டு இந்த சண்டை காட்சியை படமாக்கப்பட்டிருக்கு. இதுல இவரே இறங்கி நடிச்சிருக்காரு. அப்ப நடிச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா படப்பிடிப்பு தளத்துல அவருக்கு மேல கட்டியிருந்த அந்த கயிறானது அறுந்து கீழே இருந்த இரும்பு கம்பிகள் மேல வந்து விழுந்திருக்காரு Sj surya. விழுந்ததுல அவருக்கு பயங்கரமா காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வலியில துடிச்சிருக்காரு Sj surya. அதன் பிறகு படப்பிடிப்பு தளத்துல இருந்த எல்லாரும் அவர் கொண்டு வந்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவமனை வரத்துக்குள்ள அவருடைய உடம்புல இருந்து ரத்தம் நிறைய வெளியே இருக்கு. இதுல மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவர் இப்போ ஐசியூல சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகிருக்கு. இது அவருடைய ரசிகர்களுக்கும் திரை பிரபலங்கள் மத்தியிலையும் உச்சகட்ட ஒரு சோகத்தையும் பரபரப்பையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.